நான் விசுவாசிக்கிறேன். இந்த 10வது மாதம் அக்டோபர் மாதத்துல ஹல்லேலூயா, ஆண்டவர் பெரிய விடுதலை சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படியாய் இயேசு ராஜா வந்திருக்கிறார். எல்லா கண்களையும் மூடி, யாரை கண்ணை திறந்து பார்க்க வேணாம். யார் எப்படி ஆராய்ச்சாலும் பரவாயில்லை. வேதம் சொல்லுகிறது, முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு யாரெல்லாம் கர்த்தரை தொழுது கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலை சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீ வந்த வண்ணமா போகக்கூடாது, நீ வந்த வண்ணமா திரும்பி போகக்கூடாது. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய மகிழ்ச்சியை, ஒரு பெரிய சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொண்டு செல்லும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். எல்லா கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. கர்த்தர் என் கூடவே இருக்கிறார். என்னை ஆசீர்வதிக்கிறவர் வல்லவராய் இருக்கிறார். என்னை பரிசுத்தமாக்க வல்லவராய் இருக்கிறார். என் மேல் அவர் கரிசனை உள்ள தேவன், என் மேல் இரக்கம் உள்ள தேவன், என் மேல் மனதுருக்கம் உள்ள தேவன். இந்த உலகம் என் மேல இரக்கம் இல்லாம இருக்கலாம், ஆனா கர்த்தர் இரக்கம் உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த உலகம் என்னை வெறுக்கலாம், ஆனா இயேசு என்னை நேசிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கடந்த மாதமெல்லாம் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்தார். புதிய மாதத்திற்குள்ளாய் வந்திருக்கிறோம் இல்ல, வருஷத்தின் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், கடைசி நாட்களில் நாம் வந்திருக்கிறோம். இதுவரையிலும் தாங்கி நடத்தது கர்த்தருடைய கிருபை. இதுவரை என்னை பலப்படுத்தி வருகிறது என் தேவனுடைய கிருபை. என்னை வழிநடத்தி வருகிறது என் தேவனுடைய பெரிதான கிருபையினால் நான் நிற்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதத்தின் வாக்கின்படியாக நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரை ஆராதித்து ஒரு மனதோடு கண்களை மூடி ஸ்தோத்திரம். சூழ்நிலையை பார்க்க வேண்டாம், கர்த்தர் சூழ்நிலையை காட்டிலும் பெரியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவன் பெரியவர், அவர் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராய் இருக்கிறாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மனதோடு, ஒரு மனதோடு. ஹல்லேலூயா. எந்த பலவீனத்தோடு வந்தாலும் சரி, தேவனை ஆராதிக்கிற வேளையிலே நம்முடைய கட்டுகளையும் பலவீனங்களையும் கர்த்தர் உடைக்க வல்லவராய் இருக்கிறார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க, கர்த்தர் இன்றைக்கு என் சிறை இருப்பை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு மனதோடு அவரை ஆராதிக்கிற இந்த வேளையில தேவ கரம் நம் மத்தியிலே அசைவாடுகிறதா இருக்கிறது. தேவ கிருபை நம்மை தொடுகிறதா இருக்கிறது. தேவ வல்லமை நம்மை பயன்படுத்துகிறதா இருக்கிறது. தேவ அபிஷேகம் நம்ம மேல இறங்க கர்த்தர் வல்லவராய் கிருபை தருகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு மனதோடு, ஒரு மனதோடு தேடுகிறவர்களுக்கு கர்த்தர் தென்பட போகிறார். யாரெல்லாம் தேடுகிறீங்களோ கர்த்தர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார்.
தடை வந்தாலும் கர்த்தர் அதன் மத்தியில் அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Hallelujah, glory to God. Hallelujah, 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 hallelujah. Glory to God, glory to God, glory to God, glory to God. ஆண்டவரே, உமக்கு நாங்கள் ஆராதனை செலுத்த வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு எங்கள் கட்டுகள் உடையும்படியாக, எங்கள் சிறையிருப்பு மாறும்படியாக, எங்களை பலவீனப்படுத்துகிறதான போராட்டங்கள் விலகும்படியாக, தேவ ஆவியானவர் இந்த நாட்களில் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தினாலும் விசேஷித்த வரங்களினாலும் விசேஷித்த கிருபைகளினாலும் ஆண்டவரே எங்களை நீர் மூட நாங்கள் வாஞ்சிக்கிறோமே. தேவ ஆவியானவர் சபையின் மத்தியில எழுந்தருளுவீராக, சபைகளின் மத்தியில எழுந்தருளும்படியாக. ஹalleluya, glory to God. கண்களை மூடி ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. ஹalleluya. நன்றி ஆவியானவரே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே சொல்லுமா. ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை. ஆமென். வல்ல பிதாவே உமக்கு ஆராதனை. சொல்லுமா. வழிகாட்டியே, வழியை கர்த்தர் திறக்கிறார். ஆமென். உற்சாகத்தோடு ஆராதனை, ஆராதனை. அப்பாவை பார்த்து அப்பா ஆராதனை,
ஆராதனை,
அல்லேலூயா. ஆராதனை, ஆராதனை, துதி ஆராதனை, சொல்லுமா.
ஆராதனை.
காலையிலும் மாலையிலும், காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. கண்களை மூடி, கண்களை மூடி தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய். ஆமென். மாலையிலும் ஆராதனை
அப்பாவுக்கே.
ஆமென். ஆராதனை, ஆராதனை, ஆராதனைக்குரியவரே உம்மை நாங்கள் போற்றுகிறோம். ஆராதனையில பிரியப்படுகிறவரே உம்மை நாங்கள் போற்றுகிறோம் ஆண்டவரே.
ஆராதனை,
ஆராதனை, துதி ஆராதனை, ஆமென்.
ஆராதனை.
ஜீவ பலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆமென்.
ஆராதனை,
ஜீவ பலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு
ஆராதனை.
மேக ஸ்தம்பமே உமக்கு ஆராதனை, மேசியாவே உமக்கு ஆராதனை. ஆமென். மேக ஸ்தம்பமே
உமக்கு ஆராதனை மேசியாவே உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
சொல்லுமா ஆமென்.
துதி ஆராதனை, ஆராதனை.
அல்லேலூயா.
ஆராதனை, ஆராதனை. துதி ஆராதனை, ஆராதனை. காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே.
உமக்கு ஆராதனை செலுத்துகிற ஆண்டவரே, காலையிலும் மாலையிலும் என்னை காப்பவர் நீர்தானே, என்னை உறங்காமல் பாதுகாப்பவர் நீர்தானே.
காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. ஆராதனை, ஆராதனை.
Glory to God. ஆமென். கர்த்தர் நம் மத்தியிலே வாசம் பண்ண விரும்புகிறார்.
துதி ஆராதனை, ஆராதனை.
ஆமென். இருதயத்தை திறந்தவர்களாக. ஆமென்.
ஆராதனை, ஆராதனை. துதி ஆராதனை, ஆராதனை.
ஆமென். ஜீவ பலியே உமக்கு. ஆமென். ஜீவ பலியாய் தம்மை ஒப்பு கொடுத்தாரே.
ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை.
ஆமென். Glory to God.
ஜீவ பலியே உமக்கு ஆராதனை. ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை.
ஆமென்.
மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை. மேசியாவே உமக்கு ஆராதனை.
ஆமென். யார் வந்தாலும் வரனாலும் கர்த்தர் நம் மத்தியிலே அமர்ந்து வாழ்கிறவராய் இருக்கிறார்.
மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை.
உற்சாகத்தோடு அவருக்கு ஆராதனை செலுத்துகிற நேரத்தில் இதோ தடைகளை கர்த்தர் உடைக்க வல்லவராய் இருக்கிறாரே.
மேசியாவே உமக்கு ஆராதனை. ஆராதனை, ஆராதனை.
ஆமென். எஸ் லார்ட், உமக்கே ஆராதனை செலுத்துகிறோம்.
துதி ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை.
ஆராதனை,
ஆமென், ஆமென், ஆமென். துதி
ஆராதனை, ஆராதனை.
ஆமென். கஷ்டங்கள் வந்திடவே இஷ்டகர்த்தராய் துணையவரே. ஆமென். கஷ்டங்கள் வந்திடவே இஷ்டகர்த்தராய் துணையவரே. துஷ்ட வைரிகள் நடுவிலவர் நல்ல பந்தியை, நல்ல பந்தி ஆயத்தம் செய்வார். நல்ல பந்தியை கர்த்தர் ஆயத்தம் பண்ணுகிறவராய். ஆமென், ஆமென். நல்ல பந்தி துதிப்போமா? ஆமென். துதி துதி என் மனமே, துதிகளுக்குள் வசிக்கிறவர் நம் மத்தியில வர விரும்புகிறார். ஆமென்.
செய்திடும் நன்மைகளை நினைத்து நன்றியுடன் பாடு மனமே.
நன்றியுடன் பாடு மனமே. ஆமென். அன்னையை போல அவர்
என்னை அரவணைத்தாற்றிடுவார்.
தாய் மறந்தாலும் தகப்பன் நம்மை மறந்தாலும் நம்மோடு கூட இருக்கிறாரே. ஆமென்.
என்னை அரவணை காத்திடுவார். அவர் அன்புள்ள மார்பதனில் நான் இன்பமாக இளைப்பாறுவேன்.
எனக்கு ஒரு நிச்சயம் உண்டு, என் தேவன் மார்புல நான் இன்பமாக இளைப்பாற பண்ணுகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென், ஆமென்.
நான் இன்பமாக இளைப்பாறுவேன். துதி துதி என் மனமே,
ஆமென்.
துதிகளுக்குள் வசிப்பவராய் எல்லா நாட்களும் செய்திடும் நன்மைகளை நினைத்து நன்றியுடன் பாடு மனமே. நன்றியுடன் பாடு மனமே. துதி துதி என் மனமே, துதிகளுக்குள் வசிப்பவராய் எல்லா நாட்களும் செய்திடும் நன்மைகளை நினைத்து நன்றியுடன் பாடு மனமே.
ஆமென்.
நன்றியுடன் பாடு மனமே. துதி துதி என் மனமே, துதிகளில் வசிப்பவரா எல்லா நாட்களும் செய்திடும் நன்மைகளை நினைத்து நன்மையுடன் பாடு மனமே.
துதிப்போமா தேவனை ஒரு மனதோடு. ஆமென்.
நன்றியுடன் பாடு மனமே. ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே.
இன்னைக்கு ஜெப வாழ்க்கை கட்டப்பட கர்த்தர் விரும்புகிறார். ஜெப ஆவியினால நிரம்பணுமா? தேவ சமூகத்துல முழங்கால் படியிடுகிற வேளையில கர்த்தர் பெரிய அதிசயங்களை செய்ய போகிறார். ஸ்தோத்திர பலி
விண்ணப்ப ஜெபம், ஸ்தோத்திரபலி, விண்ணப்ப ஜெபம், என் நேரமும் நான் ஏறெடுக்கணும் டாடி, என் நேரமும் நான் ஏறெடுக்கணும்.
ஆமென்.
ஜெபாவி ஊற்றுமையா,
ஆண்டவரே, சபையில ஒரு எழுப்புதல் வர வேண்டும் என்றால் ஜெப ஆவி ஒவ்வொருவருக்குள்ளுமாய் கிரியை செய்ய நாங்கள் விரும்புகிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபத்தினால நாங்கள் கட்டப்படணும் ஆண்டவரே. தெய்வீக பலத்தினால நாங்கள் கட்டப்படணும் ஆண்டவரே. வைராக்கியமாய் தானியேலை போல, தானியேலை போல, யோசேப்பை போல ஆண்டவரே, ஜெப ஆவியினால வைராக்கியத்தினால நாங்கள் நிரம்பணும் டாடி. ஆமென்.
ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்.
ஆமென். திறப்பின் வாசலில் நிற்கணும் ஆண்டவரே, என் தேசத்திற்காக.
திறப்பின் வாசலில்
ஆமென். நாங்கள் நிற்கணும் ஆண்டவரே. என் முழங்கால்கள் முடங்கணும் ஆண்டவரே.
ஆமென். கதறணுமே, என் தேசத்திற்காய் நான் கதறணுமே.
அப்பா,
ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே.
ஜெப ஆவியினால நிரம்பணும் ஆண்டவரே. ஆமென்.
ஐயா.
ஆமென். ஜெபிக்கணும்.
ஜெபிக்கணுமே.
முழங்கால்கள் முடங்கும்படியாக,
முழங்கால்கள்
முடங்கணுமே.
முழங்கால்கள் முடங்கணுமே.
ஆமென். ஆமென். ஜெப ஆவியை பற்றி எரிகிற அனுபவம் வேணும் ஆண்டவரே.
என் கண்கள் எல்லாம்
என் ஜெப ஆவி பற்றி எரிய நான் விரும்புகிறேன்.
என் கண்கள் எல்லாம்
ஆமென். குணமாகணும் என் கண்கள் எல்லாம், குணமாகணும் என் கண்கள் எல்லாம்.
குலமாக.
ஆமென். ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும்.
ஜெபிக்கணுமே.
ஆமென், ஆமென், ஆமென். ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும்.
ஜெபிக்கணுமே.
ஆமென். முழங்கால்கள்
முடங்கணுமே, முழங்கால்கள்
முடங்கணுமே, என் கண்கள் எல்லாம் குணமாகணும்.
என் கண்கள் எல்லாம் குலமாகணும்.
அப்பா டாடி, என் கண்கள் எல்லாம், அப்பா என் கண்கள் எல்லாம் குணமாகணும்.
குலமாக.
ஜெபாவி ஆண்டவரே, அப்பா எங்கள் மேல மனம் இறங்குங்க ஆண்டவரே.
ஊற்றுமையா. ஜெபிக்கணும்.
இந்த காலை வேளையில டாடி ஜெபாவி.
ஊற்றுமையா.
ஆமென். ஜெபிக்கணும்.
ஜெபிக்கணுமே.
ஆமப்பா, ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும்.
ஜெபிக்கணுமே.
ஆமென். ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும்.
ஜெபிக்கணுமே.
ஆமென். முச்செடி நடுவே தோன்றினீரே, மோசேயை அழைத்து
பேசினீரே.
ஆமென். முச்செடி நடுவே தோன்றினீரே, மோசேயை அழைத்து
பேசினீரே.
எகிப்து தேசத்திற்கு கூட்டி சென்றீரே, எகிப்து தேசத்திற்கு கூட்டி சென்றீரே. எங்களை நிரப்பி பயன்படுத்தும். கேட்போமா? எங்களை நிரப்பி பயன்படுத்தும், எங்களை நிரப்பி பயன்படுத்தும், எங்களை நிரப்பி பயன்படுத்தும். அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். ராஜா, அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து ஆமென்.
வழி நடத்தும்.
அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். இம்மட்டும் உதவின எபினேசரே, இனி உதவ போகிறார். ஆமென். உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆமென்.
மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஆமென். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது. ஆமென். எந்த தீங்கும் தீண்டாது. ஆவியே, ஆவியே, ஆவியே. Yes, Lord, we need your presence, Lord. We need your presence this place, Master. We not stand alone, Lord. We stand in your presence, oh Lord. We standing with your presence, Lord. We are still standing in your presence, Lord. We are still standing in your presence, Lord. Amen. ஆவியே, அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் ஆமென். அந்த அனலாகுகிற வேளையில கர்த்தர் தடைகளை உடைக்க வல்லவராய் இருக்கிறார். Amen. Glory to God. Yes. Amen. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆவியே, பரிசுத்த ஆவியானவரே, எல்லா பிசாசின் யுத்தங்கள் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த வேளையில கட்டுகள் உடைக்கப்படும்படியாக தேவ ஆவியானவர் பலத்தினாலே எங்களை மூடுவீராக. தெய்வீக வல்லமையினால. Yes. ஆவியே, we serve you, Lord. We serve you, Lord. We surrender ourselves, Lord. Amen. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆமென், ஆமென், ஆமென். அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, ஆமென், ஆமென், ஆவியே, ஆமென், ஆவியே, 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 பரிசுத்த ஆவியானவரே, ஆமென். நாங்கள் மீட்படையும்படியாய் ஆவியே, ஆவியே, ஆமென், ஆவியே. ஒவ்வொரு தலையின் மேலும் தேவ வல்லமை, ஒரு தேவ வல்லமை, தேவ அபிஷேகம். Yes, we receive your presence, Lord. Oh, we receive your presence, Lord. எல்லா நுகங்கள் முறிக்கப்படுவதாக. பலவீனங்கள், பிசாசின் நுகங்கள், we receive you, Lord. We receive you. We receive in the name of Jesus. We receive it, Lord. We need your presence. Touch them, Lord. இந்த வேளையில உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரையிலும் தெய்வீக வல்லமை, தெய்வீக பலன் இயேசுவின் நாமத்தினாலே எங்களை ஆட்கொள்ள நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒரு தெய்வீக வல்லமை, தெய்வீக சுகம் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. Oh, surrender ourselves to you, Lord. Amen. Glory to God. Glory to God. Amen. Glory to God. Oh, amen. Thank you, Lord. அபிஷேகத்தினால நிரம்புகிற பாத்திரமா வரணும் ஆண்டவரே. ஜெபிக்காம சபைக்குள்ள ஒருவரும் வரக்கூடாது. உம்மை ஆராதிக்காம வரக்கூடாது ஆண்டவரே. காலையில உம்மை தேடணும், அதிகாலையில உம்மை தேடணும். அபிஷேகத்தினால ஆண்டவரே இன்றைக்கு கட்டப்படணும் ஆண்டவரே. ஜெபிக்காத மனுஷன் ஜெயத்தை பெற முடியாது ஆண்டவரே. மனம் இறங்குங்க. Yes. ஆமென். அவர் இறங்கிடும் நேரம் ஒப்பு கொடுப்போமா? எலியாவின் தேவன் இறங்குகிற நேரமா இருக்கிறபடியினாலே, அக்கினியாய் பதில் தந்தவர் நம் மத்தியிலே அசைவாடுகிறவராய் இருக்கிறபடியினாலே, இயேசுவின் நாமத்தினாலே சாபத்தின் கட்டுகள் அறுக்கப்படுவதாக, மரணத்தின் கட்டுகள் தெரிக்கப்படுவதாக, பிசாசின் நுகங்கள் முறிக்கப்படுவதாக, தேவ வல்லமை வெளிப்படட்டும், தேவ அபிஷேகம் வெளிப்படட்டும், தேவ விடுதலை வெளிப்படட்டும், தேவ கிருபை வெளிப்படட்டும். சபை இப்படியே இருப்பது உமது சித்தம் அல்ல டாடி. தரிசனம் தந்தவர் தரிசனங்களை நிறைவேற்றுவீராக. தரிசனங்களை தந்தவர் தரிசனங்களை நிறைவேற்றுவீராக. உன்னை ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாற்றுவேன், உன்னை ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாற்றுவேன் என்று சொன்னீரே. வல்லமையாக, வல்லமையாக ஆண்டவரே, இன்னும் 2 மடங்கானாங்க ஆண்டவரே. அபிஷேகத்துல குன்றி போக கூடாது டாடி. அபிஷேகத்துல வளரணும் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையில ஆண்டவரே, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தை ஜெயித்தவர் என்னோடு கூட இருக்கிறார். மரணத்தை வென்றவர் எங்களோடு கூட இருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று நான் அறிவேன்.
Hallelujah. Glory to God. நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்று நான் அறிவேன். அவர் சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அவர் சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். இந்த சோதனையை கர்த்தர் எனக்கு தருகிறார். ஏன் தெரியுமா? The God has given the miracles today. கர்த்தர் இன்றைக்கு என் வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. நீ எந்த சூழ்நிலையில ஆண்டவர் ஆராதிக்கிற என்பதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது. பரலோகம் பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்க நினைக்கிறீங்களா எங்க போதகர் பார்த்தா போதும் நான் ஆராதிக்கிறத, என் சகோதரிகள் பக்கத்துல இருக்க சிஸ்டர் பார்த்தா போதும் நான் ஆண்டவர் உண்மையை ஆராதிக்கிறத? No, never. The Lord has seen you. அவர் பரலோகத்திலிருந்து உன்னை கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். எந்த நிலைமையிலிருந்து நான் தேவனை ஆராதிக்கிறேன் என்பதை அவர் அறிகிறவராயிருக்கிறார். The Lord is listening to your prayers. கர்த்தரின் ஜெபத்தை கவனிக்கிறவராயிருக்கிறார். Hallelujah, hallelujah. Whenever I go to my presence of the Lord, நான் எப்பொழுதெல்லாம் தேவ சமூகத்தை நெருங்குகிறேனோ எனக்கு தெரியும் உபத்திரவம் வரும், என் வாழ்க்கையில பாடு வரும், ஆனால் என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. I know, yes Lord, but the only one and solution, my Lord Jesus Christ. But the only one and solution, the Holy Spirit will hold up me in the presence of the Lord. கர்த்தர் என்னை தம்முடைய கரத்தினால் என்னை பிடித்துக் கொண்டே இருக்கிறார். என்னை பிடித்து இழுத்து கொண்டே இருக்கிறார். சோர்ந்து போகாத மகளே, இந்த உபத்திரவம் ஏன் தெரியுமா? உன்னை உயர்த்த போகிறேனே, அதற்காக தான் இந்த உபத்திரவத்தை நான் அனுமதித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த உபத்திரவம் ஏன் தெரியுமா? உன்னை நிந்திச்சு பேசினாங்களே, அவர்களுக்கு முன்பாக உன் தலை எண்ணெயினால நான் அபிஷேகம் பண்ணி உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை நான் ஆயத்தப்படுத்தும்படியாக உன்னை நான் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறேன். The God is preparing you. The God is making you. The God is preparing you. கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கிற ஆண்டவரை தோல்வி வருது, ஆராதிக்கிற தோல்வி வருது. மனுஷன் முன்பாக தானே வெட்கப்படுகிற, மனுஷன் முன்பாக தானே சோர்ந்து போகிற.
Amen. Amen. Hallelujah.
பரலோகத்துல நம்முடைய நாமங்களை கர்த்தர் எழுதுகிறவராயிருக்கிறார்.
Amen. Hallelujah.
இம்மையில இருக்கிற வாழ்வைக்காக, இம்மையில் இருக்கிற ஸ்தோத்திர உலக வாழ்க்கைக்காக, மறுமையில் இருக்கிற என் ஆண்டவரை நான் விட மாட்டேன். இங்க இருக்கிற அற்ப உலகத்திற்காக என்னை அழைத்தவருடைய மேன்மையை ஒரு நாள நான் துறக்க கூடாது டாடி. என்னை அழைத்தவர் இன்னார் என்பதை நான் அறிவேன். என் கர்த்தர் சகலத்தையும் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். என் கர்த்தர் சகலத்தையும் அதனது காலத்துல நேர்த்தியாய் செய்கிறவராய் இருக்கிறார். கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல feel the presence of God.
ஸ்தோத்திரம். Amen.
தேவ சமூகத்திற்கு போகும் பொழுதெல்லாம் பிசாசு பயங்கரமான போராட்டங்கள்
ஆமென். ஆமென். ஆமென்.
அவன் அனுப்பி கொண்டு இருப்பான்.
ஆம் கர்த்தாவே.
சொல்லுவான், பாருங்க, இந்த சோதனை அமைச்சிருக்க உங்க பிள்ளைங்க உங்களை மறுதளிப்பாங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
No, never.
ஆமென். ஹalleluya.
கர்த்தர் என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
ஆமென்.
அந்த விசுவாசத்துல மாத்திரம் நம்ம நிற்கணும்.
ஹalleluya. ஆமென். ஆமென். ஹalleluya.
அப்படி நிற்கும் பொழுது ஸ்தோத்திரம், கர்த்தர் நாங்கள் நம்முடைய உபத்திரவங்களை மாற்றுகிறவராய்
ஆமென். ஆமென். ஹalleluya.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஹalleluya, ஹalleluya. அர்ப்பணித்தவர்களாய் தேவ சமூகத்தில் கரங்களை உயர்த்தி கண்களை மூடி தேவ சமூகத்துல ஹalleluya, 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 ஹalleluya.
ஆமென் ஆமென். ஹalleluya ஹalleluya. ஆமென். ஹalleluya ஹalleluya ஹalleluya. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
இன்றைக்கு தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்பீங்களா?
ஆமென் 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 ஆமென்.
உங்களை முழுவதுமாய் அர்ப்பணிப்பீங்களா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆமென் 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 ஆமென்
எப்படி அர்ப்பணிக்கணும் ஆண்டவரே? கர்த்தருக்கு பாராட்டுகிற வைராக்கியத்தினால ஆண்டவர் அர்ப்பணிக்கணும். ஜெபத்துல உண்மை உள்ளவர்களாய் தேவ சமூகத்துல, வேத வாசிப்புல உண்மை உள்ளவர்களாய் தேவ சமூகத்துல, மற்றவர்களுக்காய் ஜெபிக்கிறதுல உண்மை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை மாற்ற வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம்.
ஹalleluya. உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேன் ஐயா, கள்ளம் கபடி இல்லாம என்னை காத்து கொள்ளுங்க ஆண்டவரே.
ஆமென் ஆமென்
சொல்லுவோமா? கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல என்னை நான் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே.
ஆமென். ஹalleluya. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு புதிதாக வந்தவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஸ்தோத்திர தேவ சமூகத்துல இன்றைக்கு கர்த்தர் சமூகத்துல உங்களை அர்ப்பணித்தீர்கள் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் கைவிடாத தேவனாய் இருக்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென் ஆமென்.
அவர் வாழ்நாள் முழுவதும் நம்மை கைவிடாதவராய் இருக்கிறார்.
ஹalleluya. ஆமென் ஆமென் ஆமென்.
பலவீனம் தான், உபத்திரவம் தான் டாடி, நடக்க முடியலப்பா, என் உபத்திரவம் யாருக்காவது வந்தா தாங்குவாங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உன்னை காட்டிலும் உபத்திரவப்படுகிறவனை கீழே குனிஞ்சு பாருமா, ஒருவேளை ஆகாரத்தை உனக்கு உண்மையா கொடுத்தேனே.
கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென்.
தேவ சமூகத்துல கண்களை மூடி, உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேன் ஐயா, உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேன் ஐயா, கள்ளம் கபடு இல்லாமல் காத்து கொள்ளுமையா, ஒரு கள்ளம் கபடும் இல்லாமல்.
ஹalleluya. ஸ்தோத்திரம்.
ஆமென். அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். திருவிருந்தில் அமரப்போகிற தேவ பிள்ளைகள் திரும்பவுமாய் ஸ்தோத்திர தேவ சமூகத்துல சொல்லுகிறோம், உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை கர்த்தருக்காய் ஒப்பு கொடுங்க. பாவம் உங்களுக்குள்ள வரக்கூடாது. பாவ வாழ்க்கை கர்த்தர் அருவருக்கிறவராய் இருக்கிறார். திருவிருந்திற்கு உட்கார போகிற தேவ பிள்ளைகளுக்கு ஆமென். Surrender yourself. உலக காரியத்தை கர்த்தர் வெறுக்கிறவராய் இருக்கிறார். இதோ சீக்கிரமாய் வரப்போகிறவர் நம்மிடத்திலே நியாயாதிபதியாய் வரப்போகிறார். சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன், அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. ஆமென். அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. ஆமென். அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். அப்பா, என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, இந்த காலை
வேளையில உங்க பாதத்துல முழுவதுமாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன் டாடி. ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா, உன்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா, என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன் என்றும் என்றும் என்றென்றுமே. ஓயாமல் அவர் புகழ் பாட வேண்டும். வானாதி வானங்கள் படைத்தவர், வார்த்தையால் வர்ணிக்க முடியாதவர்.
ஆமென்.
ஓயாமல் அவர் புகழ் பாடுகிற வேளையில கர்த்தர் மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். The Lord will bless me for each and every day. Whenever I go to the prayer room, the God will pour His presence.
amen. Hallelujah.
எப்பொழுதெல்லாம் ஜெப அறைக்குள்ள போகிறோமோ, ஆண்டவரே உங்களோட பிரசன்னத்தை எங்கள் மேல தாருங்கன்னு சொல்லி வாஞ்சிக்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord.
கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த போவதற்காக நம்ம எல்லா தேவனாய் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா?
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Amen. Hallelujah. Praise be to God.
Sarah, Sarah.